ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு இன்னைக்கு வந்து எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம்.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
குலதெய்வ கோயில். எந்த கோயில் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பார்ப்பீங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்க சார்,
சேம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். அக்கா என்னக்கா கோயிலுக்கு போகிறீங்க, சாரி கட்டிட்டு போகாமல் சுடிதார் போட்டு போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குவீங்க. அது கேட்கறத திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த டாப் வந்து நம்மளோட கலெக்ஷன் டாப், ஓகேங்களா?
ஆமாம்,
சரி, கோயிலுக்கு போகிறதுனால மொதல் டாப் வந்து போட்டுட்டு போயிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, வித்து பேக்கெட்டோட இருக்கு.
எப்படி இருக்கேன் பாருங்க.
அதனால தான் சரி நான் இது இந்த டாப் வந்து போட்டு போகிறேன். கொஞ்சம் முன்னாடி போய் காமிங்க.
முன்னாடி போனால் நீ கருப்படிக்கிற, தான் கருப்படிக்கிறவ முன்னாடி வா.
ம் சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம், ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசைனால பார்த்தீங்கன்னா ரோட்ல பார்த்தீங்கன்னா வண்டி, கார் இதெல்லாம் வந்து அதிகமாக போயிட்டு இருக்குது. பஸ்ல எல்லாம் அவ்வளோ கூட்டம். பூக்கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ கூட்டம் நிறைஞ்சு வழியுதுங்க. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரமே எந்திரிச்சு விடிய விடிய கோயில் குளம் போயிட்டு இருப்பாங்களாட்டுக்கு. நாங்கள் பாருங்க, விடிஞ்சு வெயில் வந்து பல்ல காமிக்குது, அப்போதான் போகிறோம். ஸ்கூல் காலேஜ் தாட்டி விட்டு நாங்கள் போகிறோம். அவங்க வந்து சில பேர் லீவ் போட்டுட்டு, குழந்தைங்க லீவ் போட்டு குலதெய்வ கோயிலுக்கு, அதான் ரொம்ப லாங்கில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம வருஷத்தில் ஒரு தடவை ஆடி மாதம் வருது அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள லீவ் போட்டு வரவங்களாம் வந்து வந்துட்டு இருக்காங்க. நாங்களும் காலையில் அஞ்சு மணிக்கு மாமா வந்து எந்திரிச்சு கடைவீதி போனாங்க. போனப்போ வந்து அவ்வளோ கூட்டம், பூக்கடையில அவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போவும் அந்த கூட்டம் இருக்குது. சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, சில பேர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நீங்களாம் ஆடி அமாவாசைக்கு கோயிலுக்கு போனீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். எந்த கோயில் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்ப்பீங்களாம்மா, ஓகேங்களா?
மாமா வந்து பேச மாட்டார். ஏன்னா வந்துட்டு நான் பேசக்கூடாது, நீ திரும்பி இந்த பக்கம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம்,
கார் ஓட்டுனீன்னா நீ என் பாட்டுக்கு ரோட்டை பார்த்து ஓட்டு, சீட் பெல்ட் போட்டுட்டு ஓட்டு, நீ வீடியோ வந்து தயவு செஞ்சு கவனிக்காத அப்படின்ட்டு நான்
கவனச்சிதறல் ஏற்பட்டுருங்க, அதனால தான் நான் பேசுகிறேன்.
நான் முதலே சொல்லியிருக்கேன். நான் ஃபோன் எடுத்து ஆன் பண்ணி வீடியோ நான் பேசிக்கிறேன், நீங்கள் எதுவும் பேசக்கூடாது மாமா, நீங்கள் கவனமாக வண்டி ஓட்டுங்க அப்படின்னு. ஏன்னா வந்துட்டு நம்ம உயிரும் நம்மளுக்கு வந்து பெருசு தான், ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு உயிரும் உயிர் தான். அதனால் வந்து நம்ம சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன் நிறைய விஷயம். ஆனால் சின்ன சின்ன விஷயம் தா பண்ணிடுவேன். ஏன்னா டூ வீலர் போகிறப்ப நான் வீடியோ எடுக்கிறப்ப ஒரு டபக்குன்னு திரும்பிடுவார். அதுவும் இப்போ மேக்ஸிமம் வந்து குறைச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்க்கலாமா? வெள்ளக்கோயில். வெள்ளக்கோயில் வழியாக தான் போக வேண்டும். இன்றைக்கி ஒரு மூணு கோயில் கவர் பண்ண போகிறோம்.
என்ன டிராஃபிக் வேறு இன்னைக்கு இங்கேயே.
ஆ நேரமே கிளம்பலாம்னு நினச்சோம். தம்பிங்க ரெண்டு பேர்த்துக்குமே இன்னைக்கு ஸ்கூலு காலேஜுனால வந்துட்டு லேட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு ஒரு மூணு கோயில் கவர் பண்ண போகிறோம்.
ஆமாம், இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கார்னர் இருக்கிற பழக்கடைகள் பூக்கடைகள்ல அவ்வளோ கூட்டம், எவ்வளோ டிராஃபிக் பாருங்க இன்னைக்கு. பூ விலையெல்லாம் எவ்வளோன்னு தெரியல இன்னைக்கு. பூ ரேட்லாம் எனக்கு தெரியல.
கண்டிப்பாக ரேட்டு அதிகமாக தான் இருக்கும்.
மாலையிலிருந்து தலைக்கு வைக்கிற பூ வந்து ரேட் அதிகமாக தான் இருக்கும். நான் என்ன பூ வாங்கி வைக்கல, பார்க்கலாம் என்ன ரேட்டுன்னு. இது வந்து நம்ம வெள்ளக்கோயில் வீரகுமார் கோயிலுங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் வந்திருக்கீங்களான்னு சொல்லி சொல்லுங்க. ஓ, ஆனால் எவ்வளோ கார் இது வரைக்கும் நிற்கிதுப்பா கார்லாம்.
உள்ள பயங்கர கூட்டம் இருக்கு.
ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு வந்த கோயில் வந்து சாமி கும்பிட்டோம். இந்த கோயில் என்ன கோயில் நான் சொல்ல, ஆனால் வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் எந்த கோயில்னு நாங்கள் சொல்கிறோம். வந்தோடனே சாமி கும்பிட்டோம்.
ஆமாம்.
நம்ம அப்படி சுற்றி வரணும், நம்ம இப்படி சுற்றி போயிட்டு இருக்கோம் தெரியுதா?
ம்.
அங்கே அங்கே போய் சாப்பிடணும். ம் ஃபஸ்ட்டு போனது பார்த்திங்கன்னா அப்பா அவங்க வீட்டு கோயில். இப்போ வந்திருக்குதான் பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலுங்க. இந்த கோயில் தெரிஞ்சவங்க வந்துட்டு சொல்லுங்கள், இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி பார்த்தாலே சில பேர் வந்து கண்டுபிடிச்சிடுவீங்க. தெரிஞ்சவங்க சொல்லி சொல்லுங்கள். நான் எந்த கோயில் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். மணி அடிக்குது, கோயிலுக்குள்ளே கூட போகல எங்களுக்கு. பாருங்க, அது கூட கொடுத்தாங்க. அநேகமாக இது தெனமாவா இருக்கலாம் நினைக்கிறேன்.
ஆமாம்,
வந்தோடனே கிடச்சிச்சு. சாமி கும்பிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் வாங்க. அது போய் அரிசி எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம். வச்சுட்டு வா. தெனமாவு உருண்டை கொடுத்துருக்காங்க. உள்ள அங்கே வச்சுட்டேன் காருக்குள்ள. தேங்காய் பழம் செட்டு கொடுங்க. அம்மா பழம் எத்தனைம்மா? கொஞ்சம் அம்மா இரு.
சாமி கும்பிட்டாச்சு. என்ன ஒரே கிளாரிட்டி ஒன்றுமே ஆகலை.
இப்படி இப்படி இந்த பக்கம். ஒரு வழியா சாமி கும்பிட்டோம்.
ஓகேவா?
அடுத்தது இன்னொரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கிளிப் தான் வரும்.
கோயிலுக்குள்ள அதிகமாக வீடியோ எடுக்கல, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக. பட் ஆனால் மூணு சாமி கவர் பண்ண போகிறோம்.
என்ன அப்படின்னா, இன்னொரு கோயிலுக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா இதே ரோஸ், ஆனால் வந்து கலர் மட்டும் பன்னீர் ரோஸ், ரோஸ் கலரில் வந்துச்சு.
ஆமாம், இது வந்து
இந்த கோயிலுக்கு, அதாவது குலதெய்வ கோயிலுக்கு வந்தானே பார்த்தீங்கன்னா ரோசா பூ மாலையே வந்துருச்சு எங்களுக்கு. ஓ, ஆனால் மாலை தான் கேட்டோம். இங்கே கடையில் வந்து மாலை தீந்து போச்சுனாங்க. சரி மல்லிகைப்பூ சாமிக்கு வந்து அம்மன் சாமிக்கு மல்லிகைப்பூ வந்து ரொம்ப பிடிக்கல, அதான் சரி மல்லிகைப்பூ தான் வாங்கினோம். மல்லிகைப்பூ கொடுத்துட்டோம். ஆனால் ரோசாப்பூ மாலை, முல்லைப்பூ
ரெண்டும் கிடச்சிருக்கு.
ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக அது ஒரு அறிகுறியா இருக்குமோ?
கண்டிப்பாக எதிர்பாராத ஒன்று நடக்குது அப்படின்னா கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் ஸோ நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது.
ஆ இருக்கு. நம்ம வந்து அதை வந்து ஒரு நல்ல விஷயம்னு எடுத்துக்கலாம். ஆ
ஆமாம், அது ஒரு தொடக்கத்துக்கான ஆரம்பம், நல்ல விஷயத்துக்காக.
நம்புறேன்.
இருபத்தஞ்சாம் தேதி அவனுக்கு ராசியான டேட்டு சார். இல்லை, ஆக்சுவலாக அவன் தங்கச்சிக்கு கல்யாணம் சார்.
கிளம்பிட்டோம்.
அவன்
ஏய் பஸ்ஸுமா?
கொடுமுடி வண்டியா?
நாட்ராய நாச்சிமுத்து சாமி வந்து பார்த்தாச்சு. அடுத்தது நீ வீட்டுக்கு கிளம்பலாம். அந்த பக்கம் வெளியே ஒரு சாமி இருக்குது, அவங்களே பார்த்துட்டு கிளம்பலாம்.
ஆமாம், கிளம்பலாம்.
இன்றைக்கி டே வந்து எங்களுக்கு வந்து மிக சிறப்பாக முடிஞ்சுது.
சிறப்பாக அமைஞ்சது. ஆடி அமாவாசை அன்னைக்கு மூணு கோயில் சொன்ன மாதிரி மூணு கோயில் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ அது என்ன
ஏழு வருஷத்தில் இப்படியெல்லாம் நாங்கள் வந்து கோயிலுக்கு ஆடி அமாவாசை ஆடி கிருத்திகெல்லாம் போனதே கிடையாது. இந்த டைம் தான் வந்துட்டு மூணு கோயில். ஸோ நினைக்கல, ஒரு கோயில் தான் போகிற இருந்துச்சு. அப்புறம் அப்படியே வந்துட்டு காங்கேயத்தில் வீரணம்பாளையம் கோயிலுக்கு அப்படியே வந்துட்டு, அது வந்து அப்பாவுங்க கோயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வள்ளியாச்சல் வந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்ராய நாச்சிமுத்து கோயில் வந்துட்டோம்.
மூணு கோயில் வந்து சாமி கும்பிட்டாச்சு. சிறப்பான தரிசனம் எல்லாமே. கூட்டம் எல்லா கோயிலும் இன்னைக்கு செம்மையாக இருக்குது. நல்லா கூட்டம்.
அந்த ரெண்டு கோயிலும் ஈஸியாக சாமி கும்பிட்டோம். இங்கே நாட்ராய நாச்சிமுத்தனை பார்க்க வந்து ஒரு மூணு பேர் மூணு வருஷம் போனதுக்கப்புறம் நாலாவது வருஷத்தில் போனோம். ஆ
ஆமாம், நல்லா கூட்டம்.
இந்த வருஷம் இந்த வருஷம் ஒரு ஆத்தா ஒரு அண்ணன். ஏமாம்மா ஃபஸ்ட்டு கோயிலே சாப்பாடு சாம்பார் ரசம் பொரியல் போட்டாங்க, வேணான்னே.
நல்லா தான் இருக்கு. ஏன் எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஒன்று எனக்கு வந்து தயிர் சாப்பாடு.
இங்கே வந்தானே நீ கே நினச்சதே கிடச்சிருச்சா?
ம் காற்று இருந்தால் தான் நமக்கு கொடுக்க கிடைக்கும்.
இன்னும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணது தக்காளி சாப்பாடு சுட சுட போட்டிருப்பாங்களா?
தயிர் சாப்பாடு தான் எனக்கு, தக்காளி சாப்பாடு கூட பிடிக்காது.
ஆ
நல்லா இருக்கு. இந்தா.
குண்டுமல்லி வச்சிருக்கேன், இங்க பாருங்க மல்லி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தவங்க வந்துட்டு ஏதாவது கொஷின் கேட்கணும் அப்படின்னா கூட கேளுங்க. ஏன்னா கொஷின் ஆன்சர் வீடியோ போட்டாலே ஒருத்தருமே ஏன் கேட்க மாட்டேங்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது. சில பேர் மட்டும் தான் கேட்குறீங்க. இதுதாங்க குலதெய்வ கோயில் எங்களுக்கு. ஸோ வந்து நீங்களாம் வந்து கோயிலுக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அப்டேட்ல வந்து சந்திக்கிறேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.